அடடாடா, இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்கன்னா நான் வாங்கியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. இப்போ தான் ஃப்ளைட்டை ஓடலை தெரியல உங்களுக்கு. இப்போ தான் flight போக ஆரம்பிச்சிருக்கு. அதை ஒருத்தர் ஒருத்தர் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம். கொஞ்சம் கோச்சிக்காத போன வைங்க, நிறையா எனக்கு என்கேஜ்மெண்ட் இருக்குது. சரி வைங்க, நான் பேசுகிறேன். போனு போனுன்ட்டு. தம்பி அருண்,
சொல்லுண்ணே.
நம்ம திருச்சி பார்ட்டிக்கிட்ட மூணு லட்சம் பணம் வாங்கி ரொம்ப நாளாச்சு.
ம்
எப்படியாச்சும் அவங்கள இந்த இடம் நம்ம கனடாவுக்கு அனுப்பிச்சி ஆகணும். ஃபோன் போட்டு நச்சு நச்சுன்னு ஃபோன் போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது அது செய்யணும்ப்பா.
சரிண்ணே. கொரோனா வந்து பெரிய தொந்தரவாக போச்சுண்ணே. என்ன நம்ம அதனால் நம்ம வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புகிற பிஸ்னஸே ரொம்ப டல்லாக போயிடுச்சு. ஆ எப்போ இப்போ தான் ஒவ்வொரு ஃப்ளைட்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. எப்படியாவது ஒரு நாளைக்கு இப்படி ஒன்று இல்லை ஒரு பத்து நாளைக்கு ஒரு ஒன்று ஒன்றா அப்படி அனுப்பிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே. ஒரு டிக்கெட்டாக போனாலே நமக்கு கொஞ்சம் என்ன ட்ராவல் நல்லா கொஞ்சம் பிஸ்னஸ் இது பண்ணலாம்ண்ணே.
ஆமாம்மா, சொல்கிறபடி ஒன்று ஒன்றா நம்ம அனுப்பிச்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பார்ட்டி அனுப்பிச்சதாக பேர் இருக்கும், நம்ம வேலையும் ஈஸியாக முடியும்.
ம் ஆமாண்ணா ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறது உண்மை தானே. காசு வாங்கிட்டு நம்ம டிக்கெட் ஏற்ற மாட்டோம்னு வச்சுங்க, அவன் அருவாள் எடுத்து நாளைக்கு படபலத்தோடு வந்துட்டு நம்ம மிரட்டினான்னு வச்சுங்களேன், அதை நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது நமக்கு முதல்ல. ஆ முன்னாடியே நம்ம அனுபவப்பட்டிருக்கோம்ல.
நல்லா சொன்னே தம்பி, அனுபவப்பட்டிருக்கோமா, அடியாக வாங்கியிருக்கிறான், வெளியே சொல்லக்கூடாது.
ம்
ம் ம்
அது சரிதானே, அது உண்மை தானே.
ஆமாம், வெளிநாடு போகிறதுக்கு நீங்கள் ஒரு ஏஜென்ட் சொன்னீங்க. அவங்க எதுவும் அமெரிக்கா கனடா எதுவும் அனுப்பியிருக்காங்களா? உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லிங்க. பார்த்து செய்யுங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து செய்கிறது தான்.
இப்படி சொல்லிவிட்டீங்க. அருமையான ஏஜென்சி, நம்ம எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆள் அடிக்கடி இறங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் நம்ம இப்போ கண்டிச்சுக்கிட்டு தானே பணமையும் Passport டையும் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் அது எடுத்தோம் நம்ம இருந்து செய்ய போகிறது கிடையாது. நல்லா தீர விசாரிச்சுட்டு தான் நான் வந்திருக்கிறேன். அருமையான ஏஜென்சி, செய்யலாம். வாங்க, நான் ஒன்று அழைச்சிட்டு போகிறேன்.
வணக்கம் சார்.
சார் வாங்க சார், வாங்க சார்.
உட்காரு மச்சான்.
அருண், உனக்கு காஃபி வாங்கி சாப்பிடு, வாங்கிட்டு வந்து காஃபி.
சரி sir. Sir tea, coffee, cool drinks ஏதாவது சாப்பிட்றீங்களா?
வேணாம் சார், இப்போ தான் மாமா வந்து சாப்பிடுவார் சார். ஆமாம் வேணாம், பரவாயில்ல சார்.
ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க சார்.
வேணாம் சார்.
ஹலோ ராம் சாரா? ஆ வணக்கம். ஆ நீங்கள் எங்கிட்ட கொடுத்துருந்தீங்களா டிக்கெட்டு? கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நாளைக்கு லண்டன் போகிறது ஏற்பாடு பண்ணியாச்சுங்க. ஆ லக்கேஜெல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆ ரெடியாக இருக்கிட்டு நாளைக்கு கிளம்பி வந்துடுங்க. ஆ சரி. ரேடா. ம் அப்புறம் என்ன விஷயம் சொல்லுங்கள்.
அதான் சார், நாங்கள் கும்பகோணத்துலேருந்து வர்றோம். இவர் என் மச்சான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் விவசாயத்தில் ஒன்றும் கட்டுப்படி ஆகலை. உங்களுக்கு தான் தெரியுமே, உலகம் பூரா விவசாயிகளுக்கு நசுக்கப்படுறாங்க. அதனால என் மச்சான் என்ன பண்ணுறாரு, படிச்சிருக்கிறாரு. ஓ பத்தாம் கிளாஸ் வரையும் தான் படிச்சிருக்கிறாரு. லண்டனு, கனடா ஏதாவது ஒரு நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறீங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன் உங்கள் ட்ராவல்ஸை பற்றி நிறைய. இப்போ கூட ஒரு ஆளுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை பார்த்து அனுப்பி வைங்க. எவ்வளவு தொகை, எத்தனை நாள் அனுப்புவீங்க, இந்த இந்த விவரத்தை சொன்னீங்கன்னா நான் Passport டை பார்த்து கொடுத்துட்டு போவேன் என் மச்சானுக்கு.
சார் Passport கொண்டு வந்துறீங்களா சார்? இப்போ தான் நான் புதுசாக போகிறீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வெளிநாடு போயிட்டு வந்துறீங்களா சார்?
Passport இப்போ தான் சார் எடுத்திருக்கேன். புதுசு, இது வரைக்கும் போனதில்லை
ஓ அப்படியா தம்பி, இப்போ தான் முத முத போகிறீங்களா? பயப்படாதீங்க, நம்ம கைராசிக்கு இது வரைக்கும் யாரும் ஃபெயிலியர் ஆனது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இது வரைக்கும் நான் அனுப்பிட்டு யாரும் திரும்ப வந்ததெல்லாம் பார்த்துங்க.
என்னது, போன டிக்கெட்டு திரும்பி வந்தது இல்லையா? என்ன சொல்கிறாரு?
சார் நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் போயிட்டு அதே flight டில் திரும்பி வந்தது இல்லை, உங்களை பர்ஃபெக்டாக கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஓ, நான் கூட பயந்துட்டேங்க. என் மச்சான் போய் திரும்பி வரான்னா என் தங்கச்சி யார் பதில் சொல்கிறது?
கவலையே படாதீங்க, கவலையே படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம்.
இது என்னது, நான் பயந்துட்டேன்.
என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? நான் அனுப்புகிற ஃப்ளைட்டெல்லாம் பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி. இங்கே கிளம்புனுச்சுன்னா கீழே டீசல் போட இறங்காதானே பார்த்துங்க. ஒரே தட்டு கொண்டு உங்களை இறக்கி விட்டுருப்பல லண்டன்ல.
ஆமாம் சார், பத்தொன்பது மணி நேரம் போகிறோம் flight டை எட்டு மணி நேரத்தில் கொண்டு சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி ஆளுங்க நாங்கள், கவலையே படாதீங்க.
பரவாயில்லையே, ஒரு இடத்துல கூட உங்கள் Travels விளம்பரத்தை நான் பார்க்கவே இல்லை. டிவி விளம்பரம் இல்லை, சுவர் விளம்பரம் இல்லை. இவ்வளோ பிரமாதமாக செஞ்சிட்ருக்கீங்களே. அருமையாக அருமையான ட்ராவல்ஸுங்க, விளம்பரம் இல்லாமல். மச்சான் அருமையாக கொண்டு இறக்கிடுவாங்க.
அதான் நானும் விளம்பரம் ஒன்றும் பார்த்து தெரியும், நான் கேள்விப்பட்டதில்லை சார். அதான் சார் அத்தான் சொல்லி தான் வரேன்.
ஆமாம்
விளம்பரம் எதுக்கு விளம்பரம்? நீங்கள் தான் விளம்பரம். உங்களை கொண்டு சேர்க்குறத சேர்த்துட்டா அதான் எனக்கு விளம்பரம். என்ன சார் புரியுதா என்ன?
புரியுது புரியுது. சேர்த்துருவீங்கல்ல?
ஐயாவுக்கு போக போக புரியும்.
அப்படியா? ஆமாம் ஆமாம், நாங்கள் புதுசு தானே, நாங்கள் பார்த்துட்டு புதுசாக வந்திருக்கோம். நீங்கள் நல்லபடியாக அனுப்பி வைங்க. நம்ம ஊரிலேருந்து ஒரு பத்து பேர் அழைச்சி வந்து விட்டுறேன். ஆ ஆ என் மச்சான் மட்டும் போய் இறங்கட்டும்.
புதுசாக இருக்கிறீங்க, எங்களை போக போக நல்லா புரிஞ்சுக்குவீங்க.
ஊரில் ஒரு பேர் விடாமல் எல்லாரையும் கொண்டாந்து Travels பாடுறேன்.
எல்லாரையும் அனுப்பிடுவோம் சார்.
ஆ சரி வாங்க பேசுவோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மச்சான்ட்ட கொஞ்சம் பார்த்துட்டோம்.
தம்பி எல்லாம் நரி முகத்தில் முழிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் நான் பூனை முகத்தில் முழித்தேன். இருந்தாலும் லட்சுமி வந்து கதவு தட்டுது.
ஆமாண்ணே
இந்த பாட்டை விட்டுறக்கூடாது. எதுவும் வருவாங்க, வெளியே போயிருக்காங்க, வந்ததை எதுவும் சொல்லி அமுக்கிடுப்பா.
ஆமாண்ணே, நரி முகத்தில் முழிச்ச மவுசு போய் பூனை முகத்துக்கு வந்துட்டு போயிருக்கு. லட்சுமி பாரு தானாக வந்து நமக்கு கதவை தட்டுது. ஆனால் பார்ட்டி விட்டுறக்கூடாதுண்ணே, எப்படியா போட்டு அமைக்கப்படணும், அமைக்கி நம்ம வழிக்கு கொண்டு வந்துடணும்.
வாங்க, என்ன யோசனை? என்ன வெளியே போயிட்டு வந்தீங்க?
ஒன்றும் யோசனைலாம் ஒன்றும் இல்லை. என் மச்சானுக்கு கொஞ்சம் வயிற்ற கலக்கிட்டு அதுக்காக டாய்லெட்டு போயிட்டு வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். இந்த கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் கூட சாப்பிட்டேன், அதனால வேறு ஒன்றும் இல்லை சார்.
சார் நாளைக்கு இந்த கனடா ஒருத்தரும் லண்டன் ஒருத்தரும் அனுப்ப போகிறோம்ல டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டு இந்த விசா காப்பியெல்லாம் அதில் இருக்குது சார். நம்ம அவங்ககிட்ட பேசியாச்சு, நாளைக்கு வந்துடுறேன்ட்டாங்க. எதுக்கும் நம்ம இது பர்ஃபெக்டாக வச்சுட்டோம்னா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க லக்கேஜ் எல்லாம் இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க.
என்ன சொல் என்ன என்ன சொன்னீங்க? காதில் வாங்கலை, இங்கே கொஞ்சம் கவனமாக இருந்தேன். இப்போ வயிற்ற கலக்குதா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். சும்மா கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் கூட சாப்பிட்டேன், அதனால சார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஓ சார், அதான் உங்களுக்கு இப்படி ஆயிட்டா?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். நிலம் நிலத்தை அடவு வச்சுவிட்டு பத்தாயிரத்துக்கு அஞ்சு வட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன் சார். எப்படியாச்சும் நல்ல மாதிரி அனுப்பி வச்சேன்னா போகிறேன் சார். உங்களுக்கு கோடி புண்ணியம் சார். குடும்பம் நல்லா இருக்கும் சார். அது போகிறேன் சார் எனக்கு.
மச்சான் அந்த பாஸ்போர்ட்டையும் பணத்தையும் கொடுங்க.
Passport
இந்தாங்க பாஸ்போர்ட்டையும் மச்சானது.
கொடுங்க சார். நான் புது Passport தான், அது புதுசாக தான் இருக்குது
பெட்ரோல் தான் சார்.
Passport ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் நினச்சபடி ஜாம் ஜாம்னு போயிடலாம், கவலைப்படாதீங்க.
சார். கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போகும்போது உங்களுக்கு பெட்டியோட தூக்கி அனுப்பி விட்டுருவோம். போய் தைரியமாக இறங்கிடலாம், கவலைப்படாதீங்க.
சரி, முதல்ல அஞ்சு லட்சம் பணத்தை கட்டிடுங்க. கட்டிட்டு இன்னிலேருந்து மூணு மாதம் ஞாபகம் வச்சுங்க, எல்லாம் ரெடி பண்ணிவிடுவோம். பாக்கி உள்ள நாலு லட்சத்தை ரெடி பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா டிக்கெட்டு விசெல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார் இந்த இதில் அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குது, என் மச்சானுக்காக உள்ளது.
சார் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கேன் சார். ஏதாச்சும் நல்ல மாதிரி அனுப்பி வச்சுனா நல்லா இருக்கும் சார்.
கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன்.
நம்பி உங்களை நம்பி தான் சார் இருக்கோம்.
உட்காருங்க. அருண்,
என்ன சொல்லுங்க
அருண், நாங்கள் இதில் ஒரு பணம் அஞ்சு லட்சம் இருக்குது.
பார்த்துருக்காங்கண்ணா?
ஆ, பத்திரம் வாங்கிங்க, மற்ற பேசிக்குவோம்.
சரி, ஸ்ரீதேவி வழியே வருது
இந்த பாருங்க, flight கூட லேட் ஆகும். ஆனால் நம்ம விஷயத்தில் நான் போடுற டிக்கெட் போடுற flight பஞ்சர் ஆனால் கூட லண்டனில் போய் உங்களை இறக்கி விட்டுதான் பஞ்சரை விட்டுவாங்கன்னு பார்த்துங்க.
சார். flight இல் பஞ்சர் ஆனால் கூட அந்த flight இல் பஞ்சர் ஓட்டுறதுக்குள்ள காம்பவுண்டு, டயரு, டீப்பு, பேஸ்ட் எல்லாம் நாங்கள் தான் சார் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இன்ன வரைக்கும் இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு flight டுக்கு நாங்கள் தான் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ, இப்போதான் ஞாபகம் வருது, இந்த பேப்பரில் டிவியில் என்ன கூட வந்தது, அந்த ஏஜென்சி நீங்கள் தானா? அடாடாடாடாடாடா.
அதே தான். உங்கள் பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அப்புறம் நாங்கள் புறப்படுறோம், ஃபோன் பண்ணுங்க.
சரி,
என் மச்சான் என்னை நம்பி வந்துட்டாரு. Travels ஐ பற்றி கேள்விப்பட்டு இப்போ ஒரே பெருமையாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பிவிடுங்க. இன்னும் நாலு லட்சத்தை என் மச்சான் உங்களுக்கு ரெடி பண்ணாந்து கொண்டாந்து கொடுத்துருவாரு. டிக்கெட்டை போட்டு ஃபோன் பண்ணுங்க. அங்கே வரட்டுங்களா?
எங்களை நம்பி வந்துட்டீங்க.
சரி,
கன்ஃபார்மாக கண்டிப்பாக உங்களை கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்ருவோம்.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
பயப்படாம போயிட்டு வாங்க. ஃபோன் பண்ணுறோம்.
போயிட்டு வரேங்க. போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வாங்க.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொண்டாந்து கொடுத்துட்டாங்களே, பரவாயில்ல, ஒரு மூணு மாதத்துக்கு ஓட்டலாம். ம் என்ன பண்ணலாம்? அந்த அஞ்சு லட்ச ரூபாயை வச்சு ஏதாவது பண்ணணும்ண்ணே. ம் அண்ணே, அன்னைக்கு பென்ஸ் கார் வாங்கணும்னு சொன்னீங்களே, அதை நம்ம புக் பண்ணிடுவோம். அது இப்போ கூப்பிட்டோன்னா இப்போயே வந்துடுவாண்ணே, நம்ம புக் பண்ணிடுவோம்.
நல்ல ஐடியா.
அடுத்தடுத்த டிக்கெட் வருது பார்த்துருக்கீங்களா? அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நம்ம பென்ஸு காரையும் வாங்கி விடுவோம்ண்ணே.
ஆமாம், நல்ல ஐடியா இருக்குது. ஏன்னா கார் இருந்தால் தான் பார்ட்டி நிறைய பேர் வருவான். நம்ம டிக்கெட்டு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கோம், அதை சரி பண்ணிடுப்பா.
ஆமாண்ணே.
பணத்தை கொண்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம், மூணு மாதமாக உட்காந்துருக்கோம். வெள்ளாமுறை நிலத்தையும் அடவு வச்சுட்டு வட்டிக்கு வாங்கி மாதம் பதினஞ்சாயிரம் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறிய. ஃபோன் அடித்து பார்க்குறேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான் அந்த ஆள்.
ஐயய்ய,
நீங்கள் அடிச்சு பாருங்க, ஃபோன் அடிக்குதானே.
என்னது இது?
வீட்டில் வேறு இதனால சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
நான் நான் என்ன நினச்சேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க, ட்ராவலில் தொடர்பு இருக்கீங்கன்னு.
நானே ஆயிரம் வாட்டி அடிச்சு பார்த்துட்டேன், எடுக்க மாட்டேங்கிறான் போனேன்.
இது தெரியல எனக்கு, என்ன இப்படி பண்ணுறாங்க நான் பார்ப்போம்.
நீங்கள் அடிச்சு பாருங்க.
இப்போ ட்ராவல்ஸுக்காரன் நம்பர் இங்கே வச்சுருந்தேனே சேவ் பண்ணி.
வெள்ளாமர நிலத்தை வேறு அடவு வச்சுட்டு அவன்கிட்ட கொண்டு கட்டியாச்சு. வட்டிக்கு போதாததுக்கு வட்டிக்கு வாங்கிட்டு வட்டி கட்டி மாதம் மாதம் வட்டி கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆமாம், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல அவனுங்க.
கேளுங்க, ஃபோன் அடிச்சு கேளுங்க. அடிச்சு பாருங்க, எடுக்க மாட்டான்.
இந்த கேட்குறேன் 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 மச்சான் கேட்குறேன் மச்சான்.
நீங்கள் அடித்தாலும் எடுக்க மாட்டான். அடி எடுத்து அடிச்சு பாருங்க, அடிச்சு பாருங்க. நீங்கள் எடுக்கிறான் பாருங்க.
தாங்கள் தொடர்பு கொள்ளும் எண் தற்சமயம் தொடர்பு எல்லைக்கு வெளியே.
எடுக்க மாட்டேன். இதே தான்
தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்குன்னு வர்றானுல. Travels ஐ விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
ம்
Travels இல்லைன்னு நினைக்கிறேன். Travels வந்து அப்படி வராத. நம்ம ஒரு எட்டு போய் Travels ஐ பார்த்து வருவோம். வா மச்சான்.
வாங்க வாங்க
என்னத்த
ம் வாங்க
சார் வாங்க.
வர்றது?
வாங்கி இப்படி தான் வட்டி அடிக்கிட்டு உட்காந்துருக்கேன்
வாங்க, நீங்களே வந்துட்டீங்க. இப்போதாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன், வந்துட்டீங்க.
என்னது ஃபோனு எனக்கு பண்ணுறது நீங்கள் நினச்சிங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் not reachable வருது.
சார். பணம் கொடுத்து மூணு மாதம் ஆச்சு. நீங்கள் பாட்டு வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். நான் வட்டி கட்டி மாறா சார். நிலத்தை வேறு அடவு வச்சு கொடுத்தேன். நீங்கள் பாட்டு உட்காந்தாங்க சார். சார் நான் தயவு பண்ணி உங்களை கும்பிட்றேன். எங்களை நீ வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டாம். நான் இருக்கிற நிலத்தை திருப்பி வெள்ளாமல் இல்லாத எங்கள் பொழப்பு பார்த்துக்கிறேன். Passport டையும் பணத்தையும் மாதிரி கொடுத்துருக்கேன் சார். நல்லா இருக்கு, உங்களை கும்பிட்றேன். நான்
சார் அவர் மூணு மாதமாக ஃபோன் அடித்து அடித்து பார்க்குறாரு. நானும் அடிச்சிருக்கிறேன். இப்போ வர பத்து நிமிஷம் முத கொண்டு நான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சிருக்கிறேன். அந்த ஃபோனு என்னாச்சு? எதுக்கு நீங்கள் ஃபோன் வச்சுருக்கிறீங்க? ஃபோன் அடித்தா எதிர்த்து ரெஸ்பான்சிபிலிட்டியாக பதில் சொல்கிறதா இல்லையா? நான் நினச்சிட்டு என் மச்சானுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. இன்னைய வரலையும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் நீங்கள் பாட்டு பேசாமல் இருக்கிறீங்க. அவர் வந்து விளையிற நிலத்தையும் அடை வச்சுக்கிட்டு வட்டிக்கு வாங்கிட்டு மாதம் பதினஞ்சாயிரம் வட்டி கட்டிக்கிட்டு இருக்காரு.
வீட்டில் வேறு சண்டை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால.
கோவப்படாதீங்க. இந்த ஃபோன் வந்து நிறையா ப்ராப்ளமாக இருக்குது இப்போது. இந்த கொரோனா வந்துச்சு, சிக்னல் கிடைக்கவே இல்லை. எந்த ஃபோன் அடித்தாலும் நான் அடித்தா கூட போக மாட்டேங்குதுன்னா பாருங்கள். எனக்கு ஃபோன் வந்தால் எடுக்க மாட்டேன் நான் நான் ஆசைப்பட்டுட்டா இருக்கேன். அதெல்லாம் ஃபோன் ப்ராப்ளம் நிறையா நடக்குதுங்க. சிக்னல் ப்ராப்ளம் எங்கேயுமே இருக்குது. நான் அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த பாருங்கள், உங்கள் பிரச்சனை நான் மனசில் வச்சுருக்கேன், என் மைண்டில் ஃபுல்லாக உங்களை வச்சுருக்கேன். இப்போ கொடுத்து மூணு மாதம் ஆச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஏஜென்சியில் மூணு வருஷம் கொடுத்துட்டுலாம் காத்துட்டு உட்காந்துருக்கான். நான் அப்படியே வச்சுருக்கேன்.
எம்பசியில் முதல் ஆள் அவங்களை கொடுத்துருக்குதா? சரி அடித்து முதல்ல கேட்போம். அவங்க நாணயமாக கரெக்டாக கொண்டு கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு சீக்கிரம் அனுப்பணும், அதனால சீக்கிரம் அவங்களை அனுப்பி விட்ருவோம், அவங்க நாணயமாக இருக்கிறதுனால அனுப்பி விட்ருவோம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ
என்ன சொல்லி பணம் வாங்கினீங்க எங்ககிட்ட? மூணு மாதத்தில் அனுப்பிவிட்றேன், மூணு மாதத்தில் டிக்கெட்டை போட்டு ஃபோன் பண்ணுறேன், பாக்கி நாலு லட்ச ரூபா கொண்டாந்தீங்கல்ல. அந்த மனுஷன் வட்டிக்கு வாங்கில இதை கட்டிவிட்டு என்ற என் தங்கச்சி வந்து இங்கே நிற்கிறா என் வீட்டில். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? உங்கள் Fraud தனத்தை கொரோனாவில் காட்டுறீங்களே, சொல்லுங்கள் சார்.
தப்பு தப்பாக பேசுகிறீங்க. என்ன Fraud பண்ணிட்டோம் நாங்கள்? நாங்கள் ஒரு ஏஜென்சி நடத்துகிறோம்னா Fraud பண்ணுறதா நடத்துகிறோம்? ஏன் சார் ரொம்ப இரு இருங்க, நான் சேரி பேர் கேளுங்க சார்.
யாரு யாரு தப்பு பண்ணது?
ஏன் ரொம்ப வேகப்படுறீங்க? என்ன பணம் கொடுத்துட்டீங்க? மூணு லட்சம் பணம் கொடுத்துட்டீங்கன்னு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கீங்க. ஆ பணம் கொடுத்து அடுத்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு அனுப்பிவிடுவோம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தா நீங்கள் வந்துக்கிட்டு ஆஃபீஸில் உட்காந்து ஃப்ராடுங்கிறீங்க, ஃபோன் வேலை செய்யாததுக்கு கிண்டல் பண்ணுறீங்க. பணம் நீங்கள் தான் அலட்சியமாக கொடுத்துருக்கீங்களா? ஏன் எத் நீங்கள் மட்டும்தான் இப்போ பயணம் போகிறதுக்கு பணம் கட்டியிருக்கீங்களா? என் ஏஜென்சியில் எவ்வளோ பேர் கட்டி நான் அனுப்பிச்சிருக்கேன் தெரியுமா? இன்னும் எத்தனை ஏஜென்சியில் எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க, உட்காந்துருக்காங்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. உங்கள் பணம் என்னங்க பெரிய பணம்? நான் பார்க்காத பணமா?
ஓஹோ, என்ன மாதிரி நிறைய இழிச்சா பெல்ட்டை வாங்கின பணம் தான் வெளியில எம்என்டபிள்யூ கார் நிற்கிதோ? ஆ, எவனையும் அனுப்பல இல்லை நீங்க இது வரலையும். ஏன் சார் எவனையும் அனுப்புன மாதிரி தெரியலையே?
சார் சார் அப்படிலாம் ஒன்று கோச்சிக்காதீங்க.
ஆ,
உங்கள் உங்களுக்கு கரெக்டாக எம்பசியில் கொடுத்துருக்கோம், சீக்கிரம் வந்துடும். ஏன் நீங்கள் இவ்வளோ வேகமாக போடுறீங்க?
நான் வந்து பணம் கொடுக்கும்போது ஆளுக்கு ஒரு பைக்கு கிடந்து உங்க கார் பார்க்கல.
இப்போ பணம் இல்லாமல் வீட்டுக்கு போக முடியாது நம்மளால. எப்படியாச்சும் பணம் பணம் அனுப்ப வேண்டாம் நம்ம நமக்கு. நம்ம பணம் Passport வாங்க முதல்ல
இந்தங்க கொடுத்த பணத்தை வாங்க முடியாதுங்க.
வேண்டாங்க எனக்கு.
இந்த பாருங்க, கொடுத்த பணத்தை தர மாட்டோம், உங்களை நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்.
பணம் கொடுத்தா பணம் கிடைக்காத எப்படியா?
நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். ஆமாம்,
சார் எம்பசியில் கொடுத்துருக்கோம் சார், கோவப்படாதீங்க.
என்ன கோபப்படாம இருக்க சொல்ற?
பணத்தை நாங்கள் கட்டியிருக்கீங்க.
பணம் கேட்டா பணம் கிடைக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது மாதிரி
நீங்கள் வேகப்படுறது தப்புங்க,
கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க சார், கொஞ்சம் பொறுமை சார், பொறுமையா இருங்க சார்,
என்ன வேகப்பட தருது?
வேகம் தப்புங்க.
கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க கொஞ்சம்.
நீங்கள் வேக
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
சார் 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 அமைதியா இருங்க சார், அமைதியா இருங்க சார்.
என்னங்க என்னங்க இருங்க,
சார் என்ன சார், கொஞ்சம் உட்காருங்க, நான் சொல்றேன், உட்காருங்க, வாங்க வாங்க உட்காருங்க.
நல்லதில்லை.
என்ன சார் இப்படி பண்றீங்களா சார்?
அத்து மீறீங்க. அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க.
அண்ணா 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 என்ன என்ன என்னண்ணே என்னண்ணே ஏன்னா என்ன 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 கனவு எதுங்கிட்டீங்களா? என்ன இது?
தம்பி தம்பி, ஏ எனக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்து பண்றியா?
என்ன பண்ணுது? என்ன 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 இப்படி கத்துறீங்க? எதுவும் கனவு கண்டியலா? என்ன கனவு கண்டிய?
ஒன்று ஒன்று தம்பி, ஒன்று தம்பி, கனவு கனவு ஏன் கேட்குற பெரிய தப்பா?
ஏன் என்ன கனவுண்ணே?
ஏ தம்பி, இருந்தாலும் இப்படி ஆகக்கூடாதுப்பா, என்னை அடிச்சு போட்டானுவா.
என்னாச்சு? யார் அடிச்சது ஒண்ணு?
கனவுல தான் கனவு என்ன கேட்குறியா?
ஆ ஆ
இருந்தாலும் பேராசை பெருநஷ்டம், இப்படி கனவு காணக்கூடாது தம்பி.
ஆ
நீ நானும் பெரிய ஒரு Travels ஏஜென்ட் நடத்தி அதில் நிறையா ஆளுகளை வெளிநாட்டுக்கு அனுப்புகிற மாதிரி பணம் சம்பாரித்து சொகுசாக வாடுற மாதிரி கணக்கு உண்டு.
அப்படி என்ன? ஆ ஆ ஆ
அதில் ரெண்டு பேரை நான் அனுப்பிவிடாமல் லேட் பண்ணுறேன்னு சொல்லி என்னை கூட மொத்து மொத்து மொத்தி விட்டானுவோ.
ஆ
ஐயோ ஐயோ உயிரை போய்த்து.
ஐயே ஆ
ஆனால் தம்பி, உழைச்சாலும் உட்காந்து சாப்பிடணும்.
ஆ
இந்த மாதிரி ஆசைப்பட்டு பேராசைப்படக்கூடாது.
அதான் நீ கனவுல கத்தும் போதே நினைச்சேன். தலைக்கு வந்து தலைப்பாகையோட போனது மாதிரி.
பேராசை போனது மாதிரி என்ன தெரியுதுன்னாப்பா, உழைச்சி வாழுங்க, ஒழுங்காக வாழணும், நல்லா வாழணும்.
ஆ ஆ ஆ
இந்த ஊரை ஏமாற்றி வாழ்கிற வாழ்க்கை இருப்பாருங்க.
பரவாயில்ல, மனசுல நினைக்கிறத கனவுல நினைச்சதுனாலும் உழைப்பு தான் முக்கியங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஐயோப்பா,
Fraud பண்றவங்களாம் அப்படிதானே?
நான் இன்னைக்கு எதுக்கு ம்
உங்களுக்கு கனவுல காமிச்சிருச்சு. Fraud பண்ணவனுக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் தான் காமிச்சிருக்கு. அதனால Fraud பண்ணி வாழ்ற வாழ்க்கையோட உழைச்சி நாலு காசு பார்த்தாலும் நல்ல வாழ்க்கையா இருக்கணும் நமக்கு.
அதான்ப்பா, அது கணவனை காட்டி கொடுத்துருக்கு.
அதான் நம்ம நல்லபடியாக இருக்கணும். இந்த மாதிரி கனவுல நினைச்சீங்க, கனவோட போட்டோம். இனிமேல் வாழ்க்கையில நல்ல விஷயங்களையே பார்த்து நல்லதை செஞ்சு நல்லதை செய்வோம்.
ஆமாம், அதான்ப்பா.